சிம்மராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்?
சிம்மம்.
ஜனவரி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சூரியனின் செவ்வாயின் நிலைமையினால் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். உங்களுக்கு பண வசதி வந்து சேரும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். சனி பகவானின் அருள் நாள் அவர் கெடுக்கிறாரு, ஆனாலும் அந்த அருள் நாள் கெடுக்கிறதும் ஒரு அருள். ஏனென்றால் அவர் பார்க்குற இடம்லாம் பாழாக போயிடும். அதனால் உங்களுக்கு பேர் புகழ் வந்து சேரும். குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஏதாவது தீர்த்தத்துக்கு போவீங்க, பெரிய கோயிலுக்கு போவீங்க, தர்ம காரியம் செய்வீர்கள். தர்ம காரியத்தினால் உங்கள் வாரிசுகளுக்கு நல்ல நன்மை நடக்கும், உங்களுக்கு நன்மை நடக்கும், உங்கள் அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும் என்று சொல்லுவேன். வெளிநாட்டு வியாபாரம் செய்கிற சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த காலத்தில் சப்போர்ட் இன்க்ரீஸ் ஆகும். அந்த சப்போர்ட்னால இந்த மாதம் உங்களுக்கு மூவிங் அதிகமாக இருக்கும். அந்த மூவிங்னால் உங்கள் வியாபாரம் நல்லாவே இருக்கும் ஜனவரியில். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுக்கு பதவி இருக்கும். ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தப்பை செய்வார்கள். அதனால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள், பிரச்சனையில் இருப்பீங்க, தூக்கம் குறையும். நீங்கள் பெண்களாக இருந்து வேலைக்கு செல்றவராக இருந்தால் இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்தால் நல்லா இருக்கும்?
பரிகாரம்.
தினமும் பகவான் சூரியனுக்கு தண்ணீரை விட வேண்டும். பகவான் சூரியனுக்கு தண்ணி விட வேண்டும். ஓம் சூரிய நாராயணாய நமக இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். நீங்கள் கருப்பு கலர் ஆடையே அணியக்கூடாது. இது மாத்திரம் செய்து கொண்டு வந்தால் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு விசேஷமாக லாபத்தையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.